ஹாய் மக்களே, வாங்க நம்ம இன்றைக்கி தட்டாம்பயிறு மண்டி பார்க்கலாம். தட்டாம்பயிரை ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு நல்லா வெந்துருச்சு. விசில் விட்டு இறக்கியாச்சு. இப்போ தாளிச்சு விட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ரெண்டு வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டு அவன் தட்டாம்பயிரை அப்படி அள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் புளி ஊற்றி வேக வச்சுக்கலாம். தக்காளி போட்டிருக்கான், அது புளிப்புக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக புளி ஊற்றி நல்லா வற்றின பிறகு இறக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். வத்திருச்சு நல்லா, இதில் இறக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். நன்றி.